சென்னையின் பரபரப்பான ஒரு பகல் நேரத்தில் ஒரு கோடீஸ்வரனின் வாழ்க்கையை என்றென்றும் மாற்றிய ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு கருப்பு சொகுசு காரை ஒரு ஜுவல்லரிக்கு முன்பு நிறுத்தி அதிலிருந்து இறங்கியது ரஹ்மான். அவர் ஒரு பெரிய வியாபாரி. அவரது உடைகளும் தோற்றமும் அகங்காரத்தை வெளிப்படுத்தின. சாலையை கடக்க தயாராகும்போது ஒரு வயதான மனிதர் ரஹ்மானிடம் வந்தார். கிழிந்த உடைகளும் ஊன்றுகோலும் அவருக்கு இருந்தது. மகனே, எனக்கு கொஞ்சம் பணம் வேண்டும் என்று இப்ராஹிம் உஸ்தாத் மெதுவாகச் சொன்னார். என் மனைவிக்கு மருந்து வாங்குவதற்கு. ரஹ்மான் அவரை புருவம் உயர்த்தி கடுமையாக பார்த்தார். திடீரென ஒரு அடி மைனஸ் ரஹ்மான் இப்ராஹிமின் முகத்தில் வலுவாக அடித்தார். பார்த்து கொண்டிருந்த அனைவரும் அதிர்ச்சியடைந்தனர். இப்ராஹிம் தடுமாறினாலும் விழவில்லை. ஊன்றுகோலில் இறுக்கமாக பிடித்துக்கொண்டு அவர் சொன்னார், உன்னிடம் நான் கருணையைத் தவிர வேறொன்றும் கேட்கவில்லை. இந்த பணம் அல்லாவின் அருள். உன் கையிலிருந்து எனக்கு இதுவும் வேண்டாம். பின்னர் அவர் மெதுவாக நடந்து சென்றார். அந்த வழியாக சென்று கொண்டிருந்த அகமது என்ற இளைஞன் இந்த சம்பவத்தை மொபைலில் பதிவு செய்தார். பணம் கேட்டதற்கு உஸ்தாதின் முகத்தில் அடித்த கோடீஸ்வரன் என்ற தலைப்புடன் அவர் அந்த வீடியோவை சமூக ஊடகங்களில் பதிவிட்டார். விரைவில் வீடியோ வைரலானது. என்ன ஒரு இதயம் இது! பணம் ஒரு மனிதனையும் உருவாக்காது என்ற கருத்துக்கள் நிரம்பின. ரஹ்மான் தனது அலுவலகத்தில் காப்பி குடித்துக் கொண்டிருந்தார். உதவியாளர் வந்து வீடியோவை பற்றி சொன்னார். ரஹ்மான் அதை பார்த்து இகழ்ச்சியுடன் நீண்ட பெருமூச்சு விட்டார். ஒரு யாசகன் நாளையெல்லாம் அமைதியாகும் என்று அவர் மனதில் சொன்னார். ஆனால் அடுத்த நாள் ஊடகக்காரர்கள் அவரது நிறுவனத்துக்கு முன்பு கூடினர். ரஹ்மான் நோ கமெண்ட்ஸ் என்று சொல்லி காரில் ஏறி சென்றார். காருக்குள் அவரது போன் தொடர்ந்து ஒலித்துக் கொண்டிருந்தது. வியாபார கூட்டாளிகள், போர்டு உறுப்பினர்கள், வாடிக்கையாளர்கள் எல்லோரும் சந்திப்புகளை ரத்து செய்வதாக தெரிவித்தனர். முதல் முறையாக ரஹ்மான் உணர்ந்தார், செல்வம் ஒரு கவசம் அல்ல. அப்போது பிஆர் மேனேஜர் ஒரு கோப்புடன் வந்தார். சார், பெரிய பிரச்சினை இருக்கு. ஆஷா மெடிக்கல், ரஃபீக் குளோபல் மைனஸ் இவர்களெல்லாம் நமது இடபாடுகளை உறைய வைத்துவிட்டனர். ஒரு தன்னார்வ அமைப்பு அவமானத்துக்கு வழக்கு தொடர்ந்துள்ளது. ரஹ்மான் அதிர்ச்சியடைந்தார். உனக்குத்தான் நஷ்டம் என்று மேனேஜர் சொன்னார். ரஹ்மான் தன்னிடம் கேட்டார், ஒரு உஸ்தாத் காரணமாக எல்லாம் இப்படி மாறுமா? அப்போது அவரது மனசாட்சி பதில் சொன்னது, உன் கைக்காகத்தான். அன்று மாலை ரஹ்மான் சமூக ஊடகத்தில் ஒரு பதிவு போட்டார். நான் மன அழுத்தத்தில் இருந்தேன். என் நடத்தை தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதில் மன்னிப்பு கேட்கிறேன். ஆனால் மக்கள் கருத்து சொன்னார்கள், என்ன அழுத்தம் ஒரு உஸ்தாதின் முகத்தில் அடிக்க தூண்டுகிறது? அதே சமயம் கோயம்புத்தூரில் ஃபாரூக் என்ற இளைஞன் இப்ராஹிமை பற்றி விசாரித்தார். ஒரு கடையிலிருந்து இப்ராஹிம் நல்ல மனிதர் என்று அவர் அறிந்தார். ஃபாரூக் ஒரு வீடியோ பதிவிட்டு இப்ராஹிமை கண்டுபிடிக்க உதவி கேட்டார். அந்த வீடியோவும் வைரலானது. இப்ராஹிம் ஒரு மறுவாழ்வு மையத்தில் இருந்தார். நகரத்தில்தான் பிரபலமானது எதுவும் அவர் அறியவில்லை. ரஹ்மான் அலுவலகத்தில் மங்கிய முகத்துடன் உட்கார்ந்திருந்தார். சந்தைப்படுத்தல் அறிக்கைகளை பார்த்தபோது அவர் அதிர்ச்சியடைந்தார். மக்கள் நிறுவனத்தை புறக்கணிக்கத் தொடங்கியிருந்தனர். அப்போது அவரது இமெயிலுக்கு ஒரு பழைய வீடியோ வந்தது. அதில் இப்ராஹிம் சொல்கிறார், அகங்காரி ஆகாதே மகனே.
பணம் உன்னை உயர்த்துமானால் எல்லோரும் மண்ணுக்குத்தான் திரும்புவோம். இளமையில் உப்பாவுடன் பணிமனையில் கேட்ட வார்த்தைகளை ரஹ்மான் நினைத்தார். அந்த இரவு அவர் அந்த வீடியோவை மீண்டும் பார்த்தார். அடியின் தருணத்தில் காரின் கண்ணாடியில் அவரது பிரதிபிம்பம் மைனஸ் அகங்காரமும் வெறுமையும். எத்தனை முகமூடிகள் அணிந்தாலும் அவர் தன்னிடம் கேட்டார். அடுத்த நாள் ரஹ்மான் சாதாரண உடையில் இப்ராஹிமை தேடி புறப்பட்டார். காப்பி கடைக்கு அருகிலுள்ள மறுவாழ்வு மையத்தில் இப்ராஹிம் இருப்பதை அவர் அறிந்தார். ரஹ்மான் அங்கு சென்றார். இப்ராஹிம் ஒரு மர நாற்காலியில் ஜபமாலையுடன் புன்னகைத்துக் கொண்டிருந்தார். ரஹ்மான் அருகில் வந்தபோது உஸ்தாத் சொன்னார், உன்னை அடையாளம் கண்டேன். நான் மன்னிப்பு கேட்க வரவில்லை. உடைத்ததை சரி செய்ய வந்தேன் என்று ரஹ்மான் சொன்னார். உட்கார் என்று உஸ்தாத் அவரிடம் சொன்னார். ஆன்மாபிமானத்தை விற்க முடியாது, ஆனால் இங்கு இதை கட்டி எழுப்பலாம் என்று அவர் தொடர்ந்தார். தண்ணீரால் கழுவுவது மட்டும் போதாது, செயல்களால் இதயத்தை சுத்தம் செய்ய வேண்டும். ரஹ்மான் அலுவலகம் சென்று எல்லோருக்கும் முன்பு சொன்னார், நான் உஸ்தாதிடம் செய்தது தவறு. ஒரு மனிதன் வேலை அல்லது சம்பளம் அல்ல, மரியாதைக்குரிய ஆன்மா. இந்த நிறுவனம் இனி புதிய தொடக்கமாகும். கைதட்டல்கள் எழுந்தன. இப்ராஹிமை பற்றி விசாரித்தபோது அவர் ஒரு தையல்காரரும் சிக்கல் தீர்ப்பவரும் என்று ரஹ்மான் அறிந்தார். ரஹ்மானுக்கும் இப்ராஹிமுக்கும் ரகசிய தொடர்பு இருப்பதாக வதந்திகள் பரவின. அப்போது காலிதின் அழைப்பு வந்தது. இப்ராஹிமுக்கு ஒரு மகன் இருந்தார். விதி அவர்களை பிரித்தது. ரஹ்மான் இப்ராஹிமின் மகனை தேடி பயணம் தொடங்கினார். காவல் நிலையங்களிலும் அநாதை இல்லங்களிலும் விசாரித்தார். ஒரு குழந்தையின் படத்தை பார்த்தார். அது இப்ராஹிமின் கண்கள். யாசிர் என்ற இளைஞனை ஒரு மர வேலை கடையில் கண்டார். உன் பெயர் யாசிரா என்று ரஹ்மான் கேட்டார். கதை சொன்னபோது யாசிர் சொன்னார், எனக்கு என் உப்பாவை பார்க்க வேண்டும். ரஹ்மான் இப்ராஹிமுக்கு இந்த தகவலை தெரிவித்தார். பின்னர் ஏழைகளுக்கு உதவ ஒரு திட்டத்தை ரஹ்மான் தொடங்கினார். யாசிரையும் இப்ராஹிமையும் அவர் அதில் சேர்த்தார். ஆனால் வதந்திகள் வந்தன. ரஹ்மான் நாடகம் ஆடுகிறார் என்று மக்கள் சொன்னார்கள். இப்ராஹிமின் மகனிடமிருந்து தள்ளியிரு என்று அச்சுறுத்தல் செய்திகளும் அவருக்கு வந்தன. இருந்தாலும் ரஹ்மான் பின்வாங்கவில்லை. யாசிர் தனது பழைய டயரிகளில் முர்ஷித் என்ற ஒரு நபரை கண்டார். அது ஒரு ரகசிய சேவை வலையமைப்பின் பகுதி. ரஹ்மான் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை அழைத்தார். நமது மௌனத்தை விலைக்கு வாங்க சிலர் முயற்சித்தனர். அவர்கள் மாற்றத்தின் எதிரிகள் என்று அவர் சொன்னார். யாசிர் ஆதாரங்களை அங்கு காட்டினார். அடுத்த நாள் அதிகார அமைப்புகளை அவமானப்படுத்தியதாக சொல்லி ரஹ்மானை கைது செய்தனர். நான் தயார் என்று அவர் சொன்னார். யாசிர் ஆதாரங்களை சேகரித்தார். பத்திரிகையாளர்கள் உண்மையை வெளியே கொண்டு வந்தனர். நாம் ஒரு அடியுடன் தொடங்கினோம். இன்று இது நீதியின் கூச்சல் என்று இப்ராஹிம் சொன்னார். ரஹ்மானை ஜாமீனில் விடுவித்தனர். ஒரு நாடு மௌனத்தால் அல்ல உண்மையால் கட்டப்படுகிறது என்று அவர் சொன்னார். யாசிர் ஊழல்காரர்களின் ஆவணங்களை கண்டார். அப்போது ரஹ்மான் ஊழலை பற்றி பேசுவதாக ஒரு போலி வீடியோ வெளியானது.
ஃபைசல் என்ற எடிட்டர் தானே வந்து, நான் தான் இந்த வீடியோவை உருவாக்கினேன் என்று சொன்னார். ஆனால் இது எப்படி பயன்படுத்தப்படும் என்று எனக்கு தெரியவில்லை. யாசிர் ஒரு புதிய வீடியோவை லைவ் செய்து ஒரு ஊழல்காரனை கைது செய்தார். ஆயிரக்கணக்கான மக்கள் கூடி மாறிய ஒருவரை நாங்கள் நம்புகிறோம் என்று பலகைகளை உயர்த்தினர். ரஹ்மான் சொன்னார், நான் தவறு செய்தேன். அந்த அடி என்னை விழித்தெழுப்பியது. இந்த திட்டம் உன்னுடையது. நீ இதை எதிர்காலத்துக்கு கொண்டு செல். இப்ராஹிம் அவரது தோளில் தட்டி, அகங்காரம் உடையும் போது இதயத்தின் கதவுகள் திறக்கும் என்று சொன்னார். ஒரு வெள்ளிக்கிழமை ரஹ்மான் பதிவிட்டார், இன்று நான் அந்த தவறு செய்த இடத்தில் நிற்பேன். கேமராக்களை அல்ல, உண்மையை நான் எதிர்கொள்வேன். அந்த அடி ஒரு தவறல்ல, ஒரு பயணத்தின் தொடக்கம்.